ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதில் Indian Army செஞ்ச ஹைலி சக்ஸஸ்ஃபுல் கவுண்டர் டெரர் ஆப்ரேஷனோட பேர் தான் Operation Randori Behak. இந்த ஆப்ரேஷனில் நம்மளுடைய Special Forces குப்வாரா பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை சக்ஸஸ்ஃபுல்லாக எலிமினேட் பண்ணாங்க. என்னதான் Operation Randori Behak highly successful ஆப்ரேஷனாக இருந்தாலும் இந்த ஆப்ரேஷனுக்காக நம்ம Special Forces கொடுத்த விலை ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த வீடியோவில் ஆப்ரேஷன் ரந்தோரி பெஹக்கை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது மொத்த உலகமும் லாக்டவுனில் முடங்கி போயிருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய இராணுவ வீரர்கள் எந்தவித தொய்வும் இல்லாமல் வழக்கம் போல் அவங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதில் காஷ்மீரில் வானிலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. கடுமையான பனிப்பொழிவு இருந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எயிட் ஜாட்டை சேர்ந்த வீரர்கள் எப்பொழுதும் போல் எல்ஓசியை ஒட்டின பகுதியில் பேட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது சில பயங்கரவாதிகள் தூரத்தில் இருக்கிறத பார்த்து உடனடியாக அவங்கள என்கேஜ் பண்ணுறாங்க. அந்த பயங்கரவாதிகளும் நம்ம வீரர்களை திரும்ப தாக்குறாங்க. கன் ஃபைட் கொஞ்ச நேரம் நடக்குது. நம்ம வீரர்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அவங்க கொண்டு வந்த இந்த பேக்ஸை எல்லாம் அப்படியே விட்டுட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே தப்பிச்சு போய் மறைஞ்சிடுறாங்க அந்த பயங்கரவாதிகள். எயிட் ஜாட்டை சேர்ந்த வீரர்கள் பயங்கரவாதிகள் தப்பிச்சு போக முடியாதபடி அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியை சுற்றி வளைக்கிறாங்க. ஏப்ரல் ரெண்டு அன்னைக்கு அதிகாலையில் பயங்கரவாதிகளை தேடி கண்டுபிடிக்க இந்தியன் ஆர்மியோட கவுண்டர் இன்சர்ஜென்சி யூனிட்ஸான ஃபார்ட்டி ஒன் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸும் ஃபிஃப்டி செவன் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸும் களத்தில் இறங்குறாங்க. அன்னைக்கு ஈவினிங் நாலரை மணிக்கு பயங்கரவாதிகளை ஸ்பாட் பண்ணுறாங்க. உடனடியாக நம்மளுடைய வீரர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடுவில் ஒரு கன் ஃபைட் ஏற்படுது. அடர்ந்த காட்டையும் மோசமான வானிலையையும் பயன்படுத்தி பயங்கரவாதிகள் அங்கேருந்து மறுபடியும் தப்பிச்சிடுறாங்க. ஏப்ரல் மூணு அன்னைக்கு அதிகாலையில் மறுபடியும் நம்மளுடைய ஃபோர்ஸஸ்க்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடுவில் கன் ஃபைட் நடக்குது. இந்த கன் ஃபைட்லேருந்து பயங்கரவாதிகள் தப்பிச்சிடுறாங்க. ஏப்ரல் மூணு அன்னைக்கு அதிகாலையில் ஏற்பட்ட கன் ஃபைட்டுக்கு அப்புறம் பயங்கரவாதிகள் எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரில. எவ்வளவு தேடியும் அந்த பயங்கரவாதிகளை கண்டுபிடிக்க முடியல. ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு Indian Army ஹெரன் ட்ரோன்ஸை பயன்படுத்தி பயங்கரவாதிகளை தேடுறாங்க. அப்போது ரந்தோரி ஏரியாவிலேருந்து சில காலடி தடங்களை வீடியோ எடுத்து அனுப்புது அந்த ட்ரோன். அந்த காலடி தடங்களை பார்த்ததும் அது பயங்கரவாதிகளுடைய காலடி தடங்களாக தான் இருக்கும் அப்படின்னு கணிக்கிறாங்க. அந்த காலடி தடங்கள் எல்ஓசிக்கு பக்கத்தில் இருந்ததுனால பயங்கரவாதிகள் தப்பிச்சு பிஓகே உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த பயங்கரவாதிகளை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நியூட்ரலைஸ் பண்ண ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை களத்தில் இறக்க முடிவு பண்ணுறாங்க Indian Army. குப்வாராவில் இருக்கிற ஃபோர் பாராஎஸ்எஃபோட ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் ரந்தோரி ஏரியாவில் இருக்கிற காலடி தடங்களை பற்றியும் அந்த பகுதியில் ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு ஸ்பாட் பண்ண பயங்கரவாதிகளை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அந்த மெசேஜில் பயங்கரவாதிகளை தேடி கண்டுபிடிச்சு அழிக்க ஃபோர் பேரா எஸ்எஃபோட ஒரு டீமை ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த மெசேஜ் கிடைச்ச அடுத்த சில நிமிஷங்களில் ஃபோர் பேரா எஸ்எஃபோட அனுபவம் மிகுந்த வீரர்களில் ஒருத்தரான சுபேதார் சஞ்சீவ் குமார் தலைமையில் பன்னெண்டு வீரர்களை கொண்ட ஒரு டீம் தயாராகிறாங்க. நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு ரெண்டு துரு ஹெலிகாப்டர்ஸில் இந்த பன்னெண்டு வீரர்களும் அவங்க பேஸ்லேருந்து கிளம்பி டெஹர்கமில் இருக்கிற பிரிகேட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போகிறாங்க.
பிரிகேட் ஆப்ரேஷன்ஸ் ரூமில் அந்த பயங்கரவாதிகளை பற்றியும் ஏப்ரல் ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் சேகரித்த எல்லா இன்டெலிஜென்ஸையும் ஃபோர் பேரா எஸ்எஃப் வீரர்கள்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இந்த பிரீஃபிங் முடிஞ்சதும் இந்த ஆப்ரேஷனோட கமாண்டரான சுபேதார் சஞ்சீவ் கிட்ட ரந்தோரிக்கு நடந்து போகிறீங்களா இல்லை ஹெலிகாப்டரில் போகிறீங்களான்னு கேட்குறாங்க. பல வருஷம் ரந்தோரி ஏரியாவில் சர்வ் பண்ணியிருக்கிற சுபேதார் சஞ்சீவுக்கு அந்த ஏரியாவை பற்றி நல்லா தெரியும். நடந்து போனால் காலடி தடங்கள் இருக்கிற இடத்துக்கு போக சில மணி நேரங்களாகும். இந்த டிலேயை பயன்படுத்தி பயங்கரவாதிகள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஹெலிகாப்டரில் போக முடிவு பண்ணுறாரு சுபேதார் சஞ்சீவ். பொதுவாக Special Forces ஹெலிகாப்டர்ஸை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா Special Forces சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணுவாங்க. ஹெலிகாப்டர்ஸ் அதிக சத்தம் எழுப்புறதுனால எதிரிகள் அலர்ட் ஆகிடுவாங்க. இந்த காரணத்தினால Special Forces ஹெலிகாப்டரை அவ்வளோவா பயன்படுத்துறது இல்லை. இந்த ஆப்ரேஷன் ரந்தோரி பேக்கில் பயங்கரவாதிகள் தப்பிச்சு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் ஹெலிகாப்டரை பயன்படுத்தணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாரு சுபேதார் சஞ்சீவ் குமார். ஆப்ரேஷன் ரந்தோரி பெஹக்குக்காக இந்த பன்னெண்டு வீரர்களும் ஆறு வீரர்களை கொண்ட ரெண்டு ஸ்குவாடாக பிரியிறாங்க. ரெண்டு துரு ஹெலிகாப்டர்ஸில் இந்த பன்னெண்டு வீரர்களும் ரந்தோரியை நோக்கி போகிறாங்க. முதல் ஹெலிகாப்டரில் ஸ்குவாட் ஒன் இருந்தாங்க. ரெண்டாவது ஹெலிகாப்டரில் ஸ்குவாட் டூ இருந்தாங்க. முதல் ஹெலிகாப்டரில் இருக்கிற ஸ்குவாட் ஒன்ல இந்த ஆப்ரேஷனுடைய கமாண்டர் சுபேதார் சஞ்சீவ் குமார், ஹவல்தார் தேவேந்திர சிங், paratrooper Amit Kumar, paratrooper Chhatrapal Singh, paratrooper Balkrishan, paratrooper Sonam Tshering தமங்னு ஆறு பேர் இருந்தாங்க. ஆப்ரேஷன் ஆரம்பிக்க வேண்டிய இடத்துக்கு பக்கத்தில் வந்ததும் ஹெலிகாப்டர்ஸை தரைக்கு பக்கத்தில் கொண்டு வராங்க பைலட்ஸ். பனிக்கு சில மீட்டருக்கு மேலே ஹெலிகாப்டர் ஹோவர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கமாண்டோவாக ஹெலிகாப்டர்லேருந்து கீழே குதிக்கிறாங்க. பனி ரொம்ப அதிகமாகவும் சாஃப்டாகவும் இருந்ததுனால நம்மளுடைய கமாண்டோஸ் எல்லாம் நெஞ்சளவு பனியில் சிக்கிக்கிறாங்க. அந்த பனியிலேருந்து அவங்கள விடுவிச்சுக்கவே அவங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஃபர்ஸ்ட் ஸ்குவாடுக்கு சில மீட்டருக்கு பின்னாடி செகண்ட் ஸ்குவாட் இறங்கினாங்க. இடுப்பளவு பனியில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி காலடி தடங்கள் இருக்கிற இடத்த நோக்கி போகிறாங்க நம்மளுடைய இந்த பன்னெண்டு வீரர்களும். பேராட்ரூப்பர் சத்ரபால் சிங்கும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் தான் நம்மளுடைய இந்த ஃபோர் பேரா எஸ்எஃப் டீமோட ஸ்கவுட்ஸ். எதிரிகள் இருக்கிற இடத்தையோ இல்லை சரியான பாதையையோ கண்டுபிடிக்கிறதுக்காக மெயின் டீமுக்கு முன்னாடி அனுப்பப்படுற வீரர்கள் தான் ஸ்கவுட்ஸ். இந்த ஆப்ரேஷனோட ஸ்கவுட்ஸான பேராட்ரூப்பர் சத்ரபால் சிங்கும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் முன்னாடி போகிறாங்க. அவங்களுக்கு இருபது மீட்டர் பின்னாடி சுபேதார் சஞ்சீவும் அவருடைய பட்டி பேராட்ரூப்பர் அமித்தும் இருந்தாங்க. இவங்களுக்கு பின்னாடி ஹவல்தார் தேவேந்திராவும் பேராட்ரூப்பர் சோனமும் இருந்தாங்க. முப்பது மீட்டர் டிஃப்ரென்ஸில் ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க செகண்ட் ஸ்குவாடை சேர்ந்த ஆறு வீரர்கள். மதியம் ரெண்டு மணி வாக்கில் காலடி தடங்கள் இருந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க நம்மளுடைய பன்னெண்டு வீரர்கள். அங்கே காலடி தடங்களை தவிர சொல்லிக்கிற மாதிரி வேறு எந்த தடயமும் இல்லை. அதனால அந்த காலடி தடங்கள் போகிற திசையை நோக்கி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி போக முடிவு பண்ணுறாங்க. மதியம் மூணு மணிக்கு இந்த டீமுடைய ஸ்கவுட்ஸான பேராட்ரூப்பர் சத்ரபால் சிங்கும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் தூரத்தில் இருக்கிற பயங்கரவாதிகளை பார்க்குறாங்க. உடனடியாக அவங்களுடைய கமாண்டர் சுபேதார் சஞ்சீவை அலர்ட் பண்ணுறாங்க. பயங்கரவாதிகள் அங்கே இருந்த ஒரு மரக்கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாங்க. பயங்கரவாதிகள் நம்ம வீரர்களை பார்க்கல. பயங்கரவாதிகள் அலர்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வீரர்கள் சைகையில் பேசிக்கிறாங்க. அங்கே இருக்கிறது நாம் தேடிட்டு இருக்கிற பயங்கரவாதிகள் தானான்னு கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறாரு சுபேதார் சஞ்சீவ். நம்மளுடைய ஸ்கவுட்ஸும் அது நாம் தேடிட்டு இருக்கிற பயங்கரவாதிகள் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
அங்கே இருக்கிறது நாம் தேடிட்டு இருக்கிற பயங்கரவாதிகள் தான் கன்ஃபார்ம் ஆனதும் பயங்கரவாதிகள் எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, அவங்கள இங்கேருந்தே தாக்கலாமா இல்லை இன்னும் பக்கத்தில் போகணுமான்னு அடுத்த கேள்வியை கேட்குறாரு சுபேதார் சஞ்சீவ். பயங்கரவாதிகள் தூரமாக இருக்காங்க, இங்கேருந்து தாக்கினா அவங்க தப்பிக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு பாராட்ரூப்பர் சத்ரபால். இதை கேட்டதும் ஸ்கவுட்ஸ் ரெண்டு பேரையும் அந்த பயங்கரவாதிகளை கண்காணிக்க சொல்லிட்டு மீதம் இருக்கிற ஒன்பது வீரர்கள்கிட்டையும் அவருடைய பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு சுபேதார் சஞ்சீவ். சுபேதார் சஞ்சீவ் ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை மெதுவாக பயங்கரவாதிகளுக்கு பக்கத்தில் போய் தாக்க ரெடியாக சொல்கிறாரு. அதே சமயம் செகண்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்களை ஒரு உயரமான அட்வான்டேஜான இடத்த கண்டுபிடிக்க அனுப்புகிறாரு சுபேதார் சஞ்சீவ். ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சேர்ந்த ஆறு வீரர்களும் சத்தமே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி பயங்கரவாதிகளுக்கு பக்கத்தில் போயிடுறாங்க. சுபேதார் சஞ்சீவ், பாராட்ரூப்பர் சத்ரபால், பாராட்ரூப்பர் பால்கிருஷ்ணன் அவங்களுடைய ஆட்டோமேட்டிக் ரைஃபிள்ஸை ரெடியாக வச்சுக்கிறாங்க. ஹவல்தார் தேவேந்திராவும் பாராட்ரூப்பர் அமித்தும் அவங்களுடைய மல்டி கிரானைட் லான்ச்சர்ஸை ரெடியாக வச்சுக்கிறாங்க. பாராட்ரூப்பர் சோனம் அவருடைய மிஷின் கன்னை ரெடியாக வச்சுக்கிட்டு இருந்தார். கரெக்டாக நாலரை மணிக்கு சுபேதார் சஞ்சீவ் அட்டாக் அப்படிங்கிற கமாண்டை கொடுக்குறாரு. அட்டாக் அப்படிங்கிற கமாண்ட் வந்ததும் automatic rifles, multi grenade launchers, machine guns எல்லாம் வச்சு பயங்கரவாதிகளை தொடர்ந்து தாக்குறாங்க நம்மளுடைய வீரர்கள். கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் பயங்கரமாக தாக்குனதுக்கு அப்புறம் ஃபயரிங்கை நிறுத்த சொல்கிறாரு சுபேதார் சஞ்சீவ். சுடுறதை நிறுத்தினதும் பயங்கரவாதிகள் கிட்டேருந்து பதில் தாக்குதல் வருதான்னு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க நம்ம வீரர்கள். சில நிமிஷங்கள் வெயிட் பண்ணியும் பயங்கரவாதிகள் கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. இந்த கேப்பில் வானிலை மோசமடைஞ்சு ஒரே பனிமூட்டமாகுது. பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்த நம்ம வீரர்களால் தெளிவாக பார்க்க முடியல. அதனால பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்த நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போகிறாங்க நம்மளுடைய ஆறு வீரர்களும். அங்கே பயங்கரவாதிகளோட பாடி எதுவும் இருக்கான்னு தேடி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பயங்கரவாதிகள் பயன்படுத்தின சில பொருட்கள் இருந்துச்சே தவிர எந்த பாடியும் இல்லை. இதை பார்த்ததும் பயங்கரவாதிகள் மறுபடியும் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம வீரர்கள். அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் பனியில் ரத்தம் சொட்டி கிடக்கிறத பார்க்குறாங்க நம்ம வீரர்கள். இந்த ரத்தத்தை பார்த்ததும் சுபேதார் சஞ்சீவ் பயங்கரவாதிகளுக்கு அடிபட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கிறாரு. இந்த காயத்தோட பயங்கரவாதிகளால் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாதுன்னு கணிக்கிறாரு. மணி அப்போது அஞ்சு இருக்கும். அந்த பகுதியில் ஏழரை இல்லைனா எட்டுக்கு தான் இருட்டும். அதனால இருட்டுறதுக்குள்ளே அந்த பயங்கரவாதிகளை கண்டுபிடிச்சு அவங்கள எலிமினேட் பண்ண முடிவு பண்ணுறாங்க நம்ம வீரர்கள். சுபேதார் சஞ்சீவ் ரேடியோ மூலமாக பின்னாடி இருந்த செகண்ட் ஸ்குவாடை தொடர்பு கொண்டு அவங்கள மலையில் இருக்கிற வேற ஒரு பாதை வழியாக வர சொல்கிறாரு. உடனடியாக செகண்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்கள் ஃபர்ஸ்ட் ஸ்குவாட் போகிற வழியிலேருந்து பிரிஞ்சு அந்த மலைப்பாதையில் போக ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சேர்ந்த ஆறு வீரர்களும் பனியில் இருக்கிற அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இடுப்பளவு பனி இருந்ததுனால வீரர்களுடைய வேகம் குறையுது. மணி ஏழரை ஆகுது, இருட்ட ஆரம்பிக்குது. நம்மளுடைய இந்த ஆறு வீரர்கள் இருக்கிற இடத்துல இருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் எயிட் ஜாட்டை சேர்ந்த வீரர்கள் அந்த காட்டை சுற்றி வளைச்சிருந்தாங்க. அந்த பகுதியை எயிட் ஜாட் சுற்றி வளைச்சிருக்கிறது சுபேதார் சஞ்சீவுக்கு நல்லா தெரியும். அதனால் ரேடியோ மூலமாக எயிட் ஜாட்டை தொடர்பு கொண்டு, நாங்கள் ஜுர்ஹாமா காட்டு பகுதி வழியாக சில பயங்கரவாதிகளை விரட்டிட்டு வரோம், அவங்க நீங்கள் சுற்றி வளைச்சிருக்கிற இடத்த நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கிறாரு. எயிட் ஜாட், நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், பயங்கரவாதிகள் இந்த பக்கம் வந்தால் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணி எட்டாகுது, ஃபுல்லாக இருட்டிடுது.
நம்மளோட ஆறு வீரர்களும் ஒரு மலை முகட்டுக்கு வராங்க. அந்த மலை முகட்டுக்கு கீழே ஒரு ஆழமான பள்ளத்தாக்கு இருக்குது. இதுக்கு மேலே இருட்டில் பயங்கரவாதிகளை விரட்டிக்கிட்டு போகிறது சேஃப் இல்லைங்கிறதுனால பயங்கரவாதிகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறத நிறுத்த முடிவு பண்ணுறாரு சுபேதார் சஞ்சீவ். பயங்கரவாதிகள் நம்மளுடைய இந்த ஆறு வீரர்களுக்கும் எயிட் ஜாட்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அவங்களால எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. அதனால் அடுத்த நாள் காலையில் வெளிச்சம் வந்ததும் அந்த பள்ளத்தாக்கில் இறங்கி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பயங்கரவாதிகளை எலிமினேட் பண்ண முடிவு பண்ணுறாரு சுபேதார் சஞ்சீவ். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லும் அந்த மலை முகட்டிலேயே வெயிட் பண்ண முடிவு பண்ணுறாங்க நம்ம வீரர்கள். விடிஞ்சதும் அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ண சரியான இடத்த தேடி போகிறாங்க நம்மளுடைய ஸ்கவுட்ஸான பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும். மலைமுகட்டில் இருக்கிற ஒரு பாறை மேலே மெல்ல மெல்ல தவழ்ந்து போகிறாங்க நம்மளுடைய ஸ்கவுட்ஸ் ரெண்டு பேரும். பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் பாறைன்னு நினச்சி போயிட்டுருக்கிறது உண்மையிலே பாறை கிடையாது, அது ஒரு பலவீனமான பனிப்பாறை. பேராட்ரூப்பர்ஸ் ரெண்டு பேரும் அந்த பனிப்பாறைக்கு மேலே வந்ததும் அவங்களுடைய எடை தாங்காமல் அந்த பனிப்பாறை உடையுது. அந்த மலைமுகட்டிலேருந்து முப்பது அடி பள்ளத்தில் போய் விழறாங்க பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும். நம்மளுடைய ஸ்கவுட்ஸ் ரெண்டு பேரும் அந்த பள்ளத்தாக்கில் விழுறதை பார்க்குறாங்க நம்மளுடைய மற்ற வீரர்கள். அவங்க விழுந்ததும் உடனடியாக சுபேதார் சஞ்சீவும் பேராட்ரூப்பர் அமித்தும் மெதுவாக போய் அந்த பள்ளத்தாக்கை பார்க்குறாங்க. இருட்டாக இருந்ததுனால அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. கீழே விழுந்த அந்த ரெண்டு வீரர்களையும் ரேடியோ மூலமாக தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்க கிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. அடுத்ததாக கீழே விழுந்த ரெண்டு வீரர்களோட பெயர்களை சொல்லி கத்தி அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கத்துனா பயங்கரவாதிகள் அலர்ட் ஆகிடுவாங்கங்கிறதுனால கத்தணுங்கிற முடிவை கைவிடுறாங்க. அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த பள்ளத்தாக்குலேருந்து கன்ஸ் ஃபயர் ஆகிற சவுண்ட் கேட்குது. ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்திருக்குன்னா, மலைமுகட்டிலேருந்து பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனும் கீழே விழுந்த இடத்துக்கு அஞ்சு மீட்டர் பக்கத்தில் தான் அவங்க தேடிட்டு இருந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்தாங்க. முப்பது அடி கீழே விழுந்ததுனால பேராட்ரூப்பர் சத்ரபாலுக்கும் பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனுக்கும் பல இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. பதுங்க கூட இடமில்லாத ஓப்பன் ஸ்பேஸில் அசையக்கூட முடியாத நிலமையில இருந்த நம்மளுடைய இந்த ரெண்டு வீரர்களும் பயங்கரவாதிகளுக்கு ஈஸியான இலக்காக மாறினாங்க. சேஃபான இடத்துல பதுங்கிக்கிட்டு இருந்த பயங்கரவாதிகள் அவங்க கிட்டே இருந்து சில மீட்டர் தூரத்தில் இருந்த பேராட்ரூப்பர் சத்ரபாலையும் பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனையும் குறி வச்சு சுட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே உடம்புல பல இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்த நம்மளுடைய இந்த ரெண்டு வீரர்கள் மேலேயும் சில புல்லட்ஸ் பாயுது. ரொம்பவே மோசமான ஆபத்தான சூழ்நிலையில் சிக்கிக்கிட்டு இருக்கிற பேராட்ரூப்பர் சத்ரபாலுக்கும் பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனுக்கும் இனிமேல் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நல்லா புரியுது. அதனால் அவங்களோட உயிர் போகிறதுக்கு முன்னாடி எதிரிகளுக்கு எவ்வளோ டேமேஜ் ஏற்படுத்த முடியுமோ அவ்வளோ டேமேஜை ஏற்படுத்த முடிவு பண்ணுறாங்க இருபத்தி ரெண்டு வயசான பேராட்ரூப்பர் சத்ரபாலும் இருபத்தஞ்சு வயசான பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனும். உடம்புல மிச்சம் மீதி இருந்த மொத்த பலத்தையும் சேர்த்து அவங்களுடைய ரைஃபிளை எடுத்து பயங்கரவாதிகளை தாக்குறாங்க. க்ளோஸ் ரேஞ்சில் நடந்த இந்த கன் ஃபைட்டில் நம்மளுடைய இந்த ரெண்டு வீரர்களும் ரெண்டு பயங்கரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கன் ஃபைட்டில் நம்ம வீரர்கள் மேலே பல புல்லட்ஸ் பாயுது. அதிக பிளட் லாஸ் ஏற்பட்டதுனால ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மயங்கிடுறாங்க பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பாலகிருஷ்ணனும்.
கன் ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் மலைமுகட்டில் இருக்கிற நம்மளுடைய நாலு வீரர்கள் அந்த கன் ஃபைட்டில் ரெண்டு விதமான கன்ஸ் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த கன் சவுண்டை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கன் பயங்கரவாதிகளோட ஏகே ஃபார்ட்டி செவன், இன்னொரு கன் நம்ம வீரர்களுடைய டார் டுவெண்ட்டி ஒன். டார் டுவெண்ட்டி ஒன்னோட சவுண்டை கேட்டதும் மலைமுகட்டில் இருக்கிற நம்மளுடைய நாலு வீரர்களும் கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஏன்னா டார் டுவெண்ட்டி ஒன்னோட சவுண்ட் கீழே விழுந்த நம்மளுடைய வீரர்கள் இன்னமும் உயிரோடு இருக்காங்க, இன்னமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத குறிக்குது. பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சதும் அவங்கள மீட்க சுபேதார் சஞ்சீவோட தலைமையில் மற்ற வீரர்கள் ஒரு கயிறு கட்டி அந்த பள்ளத்தாக்கில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பாதி தூரம் இறங்கிட்டு இருக்கும் போதே கன் சவுண்ட் நின்று போயிடுது. கன் சவுண்ட் நின்றுடுச்சுன்னா கன் ஃபைட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா பேராட்ரூப்பர் சத்ரபாலுக்கும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனுக்கும் கன் ஃபைட்டில் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக சுபேதார் சஞ்சீவ் இன்னும் வேகமாக அந்த பள்ளத்தாக்கில் இறங்க ஆரம்பிக்கிறாரு. சுபேதார் சஞ்சீவுக்கு பின்னாடி பேராட்ரூப்பர் அமித் இருந்தார். அவருக்கு பின்னாடி ஹவல்தார் தேவேந்திரா இருந்தார். அவருக்கு பின்னாடி பேராட்ரூப்பர் சோனம் இருந்தார். பள்ளத்தாக்கில் முதல்ல இறங்கின சுபேதார் சஞ்சீவ் அங்கே அதிக ஆபத்து இருக்கிறதுனால வேற யாரும் கீழே இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் மட்டும் மெதுவாக கன் ஃபைட் நடந்த இடத்த நோக்கி போகிறாரு. அந்த பள்ளத்தாக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. இருட்டாக இருந்ததுனால பயங்கரவாதிகள் எங்கே இருக்காங்கன்னு சுபேதார் சஞ்சீவால் கண்டுபிடிக்க முடியல. கொஞ்ச தூரம் போனதும் பனியில் ரத்த வெள்ளத்தில் பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் இருக்கிறத பார்த்து அவங்க கிட்ட போகிறாரு சுபேதார் சஞ்சீவ். அங்கே போனதும் பேராட்ரூப்பர் சத்ரபாலும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனும் மயங்கின நிலைமையில் இன்னமும் உயிரோடு இருக்கிறத பார்த்து நிம்மதி அடைகிறாரு சுபேதார் சஞ்சீவ். முதல்ல ஒரு வீரரை சேஃபான இடத்துக்கு இழுத்துக்கிட்டு வந்து ஒரு பாறைக்கு பின்னாடி படுக்க வைக்கிறாரு. அவரோட ரேடியோ மூலமாக வேறு இடத்துல இருந்த செகண்ட் ஸ்குவாடை தொடர்பு கொண்டு படுகாயம் அடைஞ்சிருக்கிற பேராட்ரூப்பர் சத்ரபாலையும் பேராட்ரூப்பர் பால்கிருஷ்ணனையும் மேலே கொண்டு வர போகிறேன், அவங்களுக்கு எமர்ஜென்சி மெடிக்கல் ஹெல்ப் வேணும்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஸ்குவாடை பள்ளத்தாக்குக்கு வர சொல்லிட்டு ரெண்டாவது வீரரை ரெக்கவர் பண்ணுறதுக்காக போகிறாரு சுபேதார் சஞ்சீவ். சுபேதார் சஞ்சீவோட செயல்பாடுகளை எல்லாம் சேஃபான இடத்துல பதுங்கி இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பயங்கரவாதிகள் இப்போ அவரை நோக்கி கடுமையாக ஃபயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனடியாக ஒரு பாறைக்கு பின்னாடி கவர் எடுத்துக்கிறாரு சுபேதார் சஞ்சீவ். மலை சரிவில் இருந்த சுபேதார் சஞ்சீவோட பட்டி அமித்துக்கு பயங்கரவாதிகள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. இருந்தாலும் சத்தம் வர திசையை நோக்கி ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பயங்கரவாதிகள் சேஃபாக பதுங்கிக்கிறாங்க. உயரத்தில் பதுங்க எந்த வசதியும் இல்லாத இடத்துல இருந்த பேராட்ரூப்பர் அமித் பயங்கரவாதிகளுக்கு தெளிவாக தெரிஞ்சார். அதனால் அவரை நோக்கி கடுமையாக ஃபயர் பண்ணுறாங்க பயங்கரவாதிகள். பேராட்ரூப்பர் அமித்தோட உடலில் பல புல்லட்ஸ் பாயுது. மோசமாக காயமடைஞ்ச நிலைமையிலையும் பேராட்ரூப்பர் அமித் தொடர்ந்து ஃபயர் பண்ணுறாரு. பேராட்ரூப்பர் அமித்தை பயங்கரவாதிகள் தாக்குறதை பார்க்குறாரு சுபேதார் சஞ்சீவ். இப்போ பயங்கரவாதிகள் எங்கே பதுங்கி இருக்காங்க அப்படிங்கிறது சுபேதார் சஞ்சீவுக்கு தெரிய வருது. பயங்கரவாதிகளை இப்படியே விட்டால் அவங்களால அவருடைய ஸ்குவாடை சேர்ந்த மற்ற வீரர்களுக்கும் ஆபத்து ஏற்படும்னு புரிஞ்சுக்கிற சுபேதார் சஞ்சீவ் அவருடைய பாதுகாப்பை பற்றியோ அவரோட உயிரை பற்றியோ கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிற இடத்துக்கு போய் அவங்கள தாக்குறாரு.
அங்கே நடந்த சண்டையில் ஒரு பயங்கரவாதியை நியூட்ரலைஸ் பண்ணுறாரு சுபேதார் சஞ்சீவ். இதோட நிறுத்தாமல் அங்கே இருந்த மற்ற பயங்கரவாதிகளோட ஹேண்ட் டு ஹேண்ட் பேட்டிலில் ஈடுபட்டு அவங்கள காயப்படுத்துகிறாரு சுபேதார் சஞ்சீவ். சுபேதார் சஞ்சீவை சமாளிக்க முடியாத பயங்கரவாதிகள் அவரை நோக்கி கடுமையாக சுடுறாங்க. இதில் படுகாயம் அடைஞ்ச சுபேதார் சஞ்சீவ் அங்கேயே சரிஞ்சு விழறாரு. அதே நேரத்தில் பாராட்ரூப்பர் அமித் தொடர்ந்து ஃபயர் பண்ணுறாரு. பயங்கரவாதிகளும் அவரை கடுமையாக தாக்குறாங்க. பாராட்ரூப்பர் அமித்தோட வயிறு மற்றும் மார்பு பகுதியில் பதினஞ்சு புல்லட்ஸ் பாஞ்சிருந்துச்சு. இதனால் அதிக பிளட் லாஸ் ஏற்பட்டு பாராட்ரூப்பர் அமித் மயங்குறாரு. உடனடியாக பாராட்ரூப்பர் அமித்துக்கு பக்கத்தில் வர ஹவல்தார் தேவேந்திரா அமித்துக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு. ஆனால் பாராட்ரூப்பர் அமித் நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணிடுறாரு. ஹவல்தார் தேவேந்திரா பாராட்ரூப்பர் அமித் இருந்த அந்த ஆபத்தான பொசிஷன் எடுத்துக்கிட்டு பயங்கரவாதிகளை நோக்கி ஃபயர் பண்ணிக்கிட்டே பள்ளத்தாக்குக்கு போன சுபேதார் சஞ்சீவை ரேடியோவில் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாரு. ஆனால் சுபேதார் சஞ்சீவ் கிட்டேருந்து எந்த பதிலும் வரல. உடனடியாக அவருடைய பட்டி பாராட்ரூப்பர் சோனம் கிட்ட, நான் கவர் ஃபயர் தரேன், நீ கீழே போய் நம்மளுடைய டீம்மேட்ஸுக்கு என்ன ஆச்சுன்னு பாருன்னு சொல்கிறாரு. உடனடியாக சோனமும் கீழே இறங்குறாரு. ஹவல்தார் தேவேந்திரா அந்த ஆபத்தான பொசிஷன்லேருந்து பாராட்ரூப்பர் சோனமுக்கு கவர் ஃபயர் கொடுக்குறாரு. இந்த கவர் ஃபயரை பயன்படுத்தி கீழே போகிற பாராட்ரூப்பர் சோனம் கொஞ்ச தூரத்தில் சுபேதார் சஞ்சீவ் காயமடைஞ்ச நிலைமையில இருக்கிறத பார்க்குறாரு. ஹவல்தார் தேவேந்திரா கொடுக்குற கவர் ஃபயரை பயன்படுத்தி சுபேதார் சஞ்சீவை சேஃபான இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போய் ஒரு பாறைக்கு பின்னாடி படுக்க வைக்கிறாரு பாராட்ரூப்பர் சோனம். அதே நேரத்தில் பயங்கரவாதிகளுக்கு தெளிவாக தெரியக்கூடிய இடத்துல இருந்த ஹவல்தார் தேவேந்திராவை நோக்கி கடுமையாக ஃபயர் பண்ணுறாங்க பயங்கரவாதிகள். பல புல்லட்ஸ் உடலில் பாஞ்சு படுகாயம் அடைஞ்ச நிலைமையிலையும் சோனம்க்கு கவர் ஃபயர் கொடுத்துக்கிட்டே இருந்தார் ஹவல்தார் தேவேந்திரா. அதே நேரம் ஹவல்தார் தேவேந்திராவை தாக்கிக்கிட்டு இருக்கிற பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்த பார்க்குறாரு பாராட்ரூப்பர் சோனம். அவருடைய பாதுகாப்பை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பயங்கரவாதிகளோட கன் ஃபைட்டில் ஈடுபட்டு ஒரு பயங்கரவாதியை எலிமினேட் பண்ணுறாரு பாராட்ரூப்பர் சோனம். ஆனால் வேற ஒரு இடத்துல பதுங்கியிருந்த இன்னொரு பயங்கரவாதி பாராட்ரூப்பர் சோனமை நோக்கி ஃபயர் பண்ணுறாரு. புல்லட் பாஞ்ச வேகத்தில் சோனமோட கையில் இருந்த ரைஃபிள் கொஞ்ச தூரம் தள்ளி போய் விழுந்துருது. பாராட்ரூப்பர் சோனமை தாக்கிட்டு அந்த பயங்கரவாதி அங்கேருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாரு. படுகாயம் அடைஞ்சு ஆயுதம் இல்லாமல் இருக்கிற நிலைமையிலையும் சோனம் அவர்கிட்ட இருந்த கடைசி கிரனேடை வீசி அந்த பயங்கரவாதியை காயப்படுத்தி அவரை தப்பிச்சு போக முடியாதபடி செஞ்சிடுறாரு. பாராட்ரூப்பர் சோனம் அவருடைய ரைஃபிள் எடுக்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் பயங்கரவாதி சோனம் எப்போல்லாம் அவர் பதுங்கி இருக்கிற இடத்துலேருந்து வெளியில் வராரோ அப்போல்லாம் அவரை நோக்கி ஃபயர் பண்ணி பாராட்ரூப்பர் சோனம் அவருடைய ரைஃபிள் பக்கத்தில் போகாதபடி பார்த்துக்கிறாரு. இந்த நிலமையில அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு விடிய காலையில் செகண்ட் ஸ்குவாட் அந்த பள்ளத்தாக்குக்கு வராங்க. நம்ம வீரர்களை பார்த்ததும் அங்கே இருந்த பயங்கரவாதி நம்ம வீரர்களை நோக்கி ஃபயர் பண்ணுறாரு. செகண்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்கள் கிரனேடை வீசி அந்த கடைசி பயங்கரவாதியை எலிமினேட் பண்ணுறாங்க. இது மூலமாக Operation Randori Behak முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்களை ரெக்கவர் பண்ணுறதுக்காக பள்ளத்தாக்கில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க செகண்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்கள். முதல்ல அவங்க பதினஞ்சு புல்லட்ஸ் பாஞ்ச நிலைமையில நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணின பாராட்ரூப்பர் அமித்தோட உடலை ரெக்கவர் பண்ணுறாங்க. அடுத்து சில மீட்டர் தூரம் கீழே போனதும் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பயங்கரவாதிகளோட சண்டை போட்டு அவருடைய வெப்பன் பக்கத்திலேயே உயிர் தியாகம் செஞ்ச நிலைமையில இருந்த ஹவல்தார் தேவேந்திராவோட உடலை ரெக்கவர் பண்ணுறாங்க.
அடுத்த சில மீட்டர் கீழே இறங்கினதும் படுகாயம் அடைஞ்ச நிலைமையில இருக்கிற பாராட்ரூப்பர் சோனமை பார்க்குறாங்க. உடனடியாக அவரை மீட்டு அவருக்கு மெடிக்கல் எய்டு கொடுக்கறதுக்காக அவரை மேலே தூக்கிக்கிட்டு போகிறாங்க. கீழே இறங்கி பள்ளத்தாக்குக்கு போனதும் அஞ்சு பயங்கரவாதிகளோட உடல்களுக்கு நடுவில் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடின சுபேதார் சஞ்சீவ், பாராட்ரூப்பர் பால்கிருஷ்ணன், பாராட்ரூப்பர் சத்ரபாலோட உடல்களை ரெக்கவர் பண்ணுறாங்க. எந்த ஹெலிகாப்டர் இந்த வீரர்களை ஆப்ரேஷனுக்காக ட்ராப் பண்ணிச்சோ அதே ஹெலிகாப்டர் வந்து இந்த அஞ்சு வீரர்களோட உடல்களையும் எடுத்துக்கிட்டு போகுது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு ஆப்ரேஷன் ரந்தோரி பெஹக்குக்காக ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சேர்ந்த வீரர்கள் ஹெலிட்ராப் செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்டது. அன்ஃபார்ச்சுனேட்டாக ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சேர்ந்த ஆறு வீரர்களில் அஞ்சு வீரர்களுக்கு இதுதான் கடைசி ஃபோட்டோவாக அமைஞ்சது. Operation Randori Behak முடிஞ்சு முப்பத்தி எட்டு நாள் கழித்து முழுமையாக குணமடைஞ்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறாரு பாராட்ரூப்பர் சோனம். பாராட்ரூப்பர் சோனம் கிட்ட எவ்வளோ நாள் வேணுமோ ரெஸ்ட் எடுத்துக்கோ, உனக்கு எப்போ திரும்பி வரணும்னு தோணுதோ நீ அப்போ திரும்பி வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு பாராட்ரூப்பர் சோனமுடைய கமாண்டிங் ஆஃபீஸர். ஆனால் பாராட்ரூப்பர் சோனம் நான் இன்றைக்கே வரேன் சார்னு சொல்லி உடனே டியூட்டியில் சேர்றாரு. இந்த ஆப்ரேஷன் ரந்தோரி பெஹக்கை வழி நடத்தினதுக்காகவும் அவருடைய டீம்மேட்ஸை காப்பாற்ற அவர் எடுத்த துணிச்சலான முடிவுக்காகவும் அவர் வெளிப்படுத்தின தலைமை பண்புகளுக்காகவும் அவருடைய வீரத்துக்காகவும் சுபேதார் சஞ்சீவ் குமார் அவர்களுக்கு அமைதி காலத்தில் பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற ரெண்டாவது உயரிய விருதான கீர்த்தி சக்ரா வழங்கப்பட்டுச்சு. இந்த ஆப்ரேஷனில் துணிவோட செயல்பட்ட ஹவல்தார் தேவேந்திர சிங் ராணா, பாராட்ரூப்பர் அமித்குமார், பாராட்ரூப்பர் பால்கிருஷ்ணன், பாராட்ரூப்பர் சத்ரபால் சிங்குக்கு சேனா மெடல் வழங்கப்பட்டுச்சு. இந்த ஆப்ரேஷனில் திறமையோட செயல்பட்ட பாராட்ரூப்பர் சோனம்க்கு சௌரிய சக்ரா வழங்கப்பட்டுச்சு. கமாண்டோஸ் மனதளவிலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்பவே ஸ்ட்ராங்கானவங்க. அவங்க கண் கலங்குறதெல்லாம் ரொம்பவே ரேர். ஆனால் பாராட்ரூப்பர் சோனமோட சௌரிய சக்ராவுக்கான சைட்டேஷனை படிக்கும்போது அவரோட அஞ்சு நண்பர்களை நினச்சி சோனம் கண் கலங்கி கண்ணீரை அடக்கிற காட்சி பலரையும் எமோஷ்னல் ஆக்குச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.